ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல கறக்க முறுக்குன்னு ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய ஓமப்பொடி தான் செய்ய போகிறோம். ஓமப்பொடி செய்ய ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுடுங்க. அப்படி இல்லைன்னா உடனே செய்யணுன்னா சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு உடனே வடிகட்டி சேர்த்துக்கலாம். kadala maavu ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் kadala maavu அளக்குறீங்களோ அதே கப்பில் அரிசி மாவு கால் கப்பு போட்டுக்குங்க. ரெண்டு கப்புக்கு கால் கப் அரிசி மாவு. கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, நமக்கு கொஞ்சம் கலர் கிடைக்கணுன்றதுனால தான் மஞ்சள் பொடி. பெருங்காயப்பொடி சிறிதளவு சேர்த்துக்குங்க. ஒரு கரண்டி அளவுக்கு நல்லா ஹீட்டாக காய்ச்சின ஆயில், சமையல் ஆயிலை இதில் சேர்த்துக்கலாம். சூடான எண்ணெயை இதில் சேர்க்குறது ரொம்ப முக்கியம்ப்பா. அப்போ தான் வந்து இது கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா நம்ம பிழியும் பொழுது உடஞ்சி போகாமல் இருக்கும்ப்பா. இப்போ ஓம தண்ணி வந்து ரெடியாக இருக்குது. நல்லா ஊறிடுச்சு. எல்லா சத்துக்களும் அதில் இறங்கிடுச்சு. ஓமம் சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு கூட இதை நிறைய சாப்பிட்டா கூட ஒன்றுமே ஆகாது. ஓமம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஓமம் தீர்த்துடும். அஜீரண கோளாறு வரவே வராதுப்பா. இது எண்ணெயில் பொரிக்கிறதுனால இதில் ஓமம் சேர்த்துருக்கோம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரல நல்லா சூப்பராக இதை நிறைய சாப்பிட்லாம், எதுவுமே ஆகாது. இப்போ ஓம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. குழம்பு மிளகாய் பொடி காரத்துக்கு ஒரு சிறிதளவு நான் சேர்க்குறேன்ப்பா. தனி மிளகாய் தூள் வேண்டாம், கலர் மாறிடும். இப்போ ஓமம் தண்ணி நம்ம வந்து சேர்த்து பிசையும் போது கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா நம்ம வீட்டில் இருக்க சாதாரண பச்சை தண்ணியை தெளித்து கரெக்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் தளர்வாக தான் இருக்கணும் மாவு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சவுடனே ரொம்ப ரொம்ப சிம்மில் போட்டுருங்கப்பா, இது ரொம்ப முக்கியம். டக்குன்னு பிழிஞ்சு விட்டவுடனே என்ன ஆகுன்னா கலர் மாறிடும். அதனால ரொம்ப ரொம்ப சிம்மில் போட்டுட்டு மிதமான ஹீட்டு கூட வேண்டாம், நல்லா சிம்மில் போட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறம் பிழிஞ்சு விட்டுட்டு அழகாக திருப்பி போட்டு எடுத்துடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான omam podi நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லாமே ஓமம் பொடின்னு கரெக்டாக சொல்லாமல் om podi om பொடின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லி சொல்லி நமக்கு வந்து பழக்கமாயிடுச்சு. இப்போ சூப்பரான டேஸ்டியான நல்ல மொறுமொறுப்பாக எந்த நேரத்துலையும் நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் தான் இது. கருவேப்பிலையை பொரித்து இது மேலே போட்டுட்டோன்னா நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், முறுமுறுன்னு இருக்கும். இப்போ நல்ல ஒரு ஃபைனல் டச் வந்து கிடச்சிருச்சு. ரொம்ப டேஸ்டியான இந்த ஓமப்பொடி கடையை விட ரொம்ப கிறிஸ்பியாகவும் ஆயில் குடிக்காமையும் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோதான்ப்பா, செய்து சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.